ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தசாவதாரத்துல கிருஷ்ண அவதாரத்தினுடைய நிறைவு பகுதியை பார்க்க போறோம். அதாவது கம்சனை கொன்னுட்டாரு கிருஷ்ண பரமாத்மா. அதற்கப்புறமா உடனே ஊருக்கு போனா கம்சனுடைய ஆதரவாளர்கள் இவரை தேடிக்கிட்டு பிருந்தாவனம் வந்துருவாங்க. அதனால அங்க உள்ள கோபியர்களும் ஆடு மாடுகளும் ரொம்ப துன்பத்துக்கு உள்ளாவாங்க. அப்படிங்கிறதுனால நான் கொஞ்ச நாள் மதுராவில தான் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு கிருஷ்ண பரமாத்மா. அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய பெரியப்பா பையன் உத்தவரை கூப்பிடுறாரு. உத்தவரை கூப்பிட்டு, எல்லாருமே எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் வெற்றி அடைஞ்சு வருவேன்னு நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் பிருந்தாவனத்துல. அதனால நீ பிருந்தாவனத்துக்கு போயி கோபியர்கள்கிட்டையும் எங்க பெத்தவங்க கிட்டையும் ராதை கிட்டையும் நீ எல்லார்கிட்டையும் நான் வெற்றி அடைஞ்ச விஷயத்தையும் அதிவிரைவுல வர்றேன் அப்படிங்கிற விஷயத்தையும் நீ சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி உத்தவரை அனுப்புறாங்க. உத்தவர் அங்க போறாரு, எல்லாரையும் பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்றாரு, விளக்கமா சொல்றாரு. எப்படி யானையை கொன்னாரோ அதுல இருந்து கம்சனை கொன்னது வரைக்கும் விளக்கமா ஒவ்வொன்னையும் அப்படியே படம் பிடிச்சு காமிச்சது மாதிரி சொல்றாரு. மக்கள் எல்லாம் ஆரவாரமா வாயில ஈ போறது கூட தெரியாம கேக்குறாங்க. கேட்டு முடிச்சுட்டு அதற்கப்புறமா கோபியர்களுக்கு இன்னும் ஆசை அதிகமாயிருச்சு. உடனே நம்ம கண்ணை உடனே பார்க்கணும், ஏன்னா இவ்வளவு வெற்றி அடைஞ்சிருக்காரு, அதிவீரனா இருந்திருக்காரு, இவரை உடனே பார்க்கணும், கடவுளாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா நம்ம கூட வந்து வாழ்ந்திருக்காரு அப்படின்னு எல்லாருமே கடவுளா நினைச்சு துதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க பிருந்தாவனத்துல. அதே மாதிரி ராதகிட்டையும் போய் உத்தவர் சொல்றாரு, இந்த மாதிரி உங்களையும் கேட்டதாக சொன்னாரு அப்படின்னு. எல்லார்ட்டையும் சொல்ல சொல்ல ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணிட்டாங்க, கிருஷ்ணரை பத்தி பாடுனாங்க, புகழ்ந்து பேசுனாங்க. இதை கேட்க கேட்க உத்தவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாம். ஏன்னா கிருஷ்ணரை பத்தி பாடுறதையும் புகழ்றதையும் கேட்பது மிகப்பெரிய புண்ணியம். அந்த புண்ணியத்தை உத்தவர் அடைஞ்சிட்டு திரும்ப அந்த விஷயத்த வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு. நான் போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன், மக்கள் ரொம்ப ஆரவாரத்தோட மகிழ்ச்சியோட இருக்காங்க உங்களுடைய வருகைக்காக அப்படிங்கிற விஷயத்த உத்தவர் சொல்றாரு. அதை முடிச்சிட்டு கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு, நேர அடுத்த வேலையாக மந்தரையினுடைய வீட்டுக்கு போறாரு. பூனியாக இருந்த மந்தரையின் பேரு இந்த ஜென்மத்துல குப்ஜா. அந்த குப்ஜாவினுடைய வீட்டுக்கு போறாரு. ஏன்னா நான் வந்த காரியத்தை முடிச்சுட்டு உன் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாருல்ல, அதனால மந்தரையினுடைய வீட்டுக்கு போறாரு. மந்தரை எதிர்பார்க்கவே இல்லை இவர் வருவாருன்னு. இருந்தாலும் அவரை அன்போட உபசரிச்சு கட்டில்ல அமர வச்சு அழகான உடை அணிந்து போய் அழகான நறுமணமுள்ள சந்தனத்தை எடுத்து உடம்பு பூரா தடவுறா கிருஷ்ணருக்கு. ஏன்னா அதுதான் அவளது தொழில். அதனால எல்லாத்தையும் தடவுறா. தடவிக்கிட்டே ஆசை வார்த்தை பேசுறா.
எப்படி காம உணர்வோட ஆசை வார்த்தை பேசி, நீங்க தான் என்ன திருமணம் பண்ணணும், நான் உங்களை தான் அடையணும், நான் எனக்கு இந்த ஜென்மத்துக்கு ஒரு உயிர் கொடுத்த நீங்க தான் என்னுடைய கணவனாக வரணும்னு எல்லாம் பேசிட்டே இருக்கா. ஆனா கிருஷ்ணர் ஒரு விரல் கூட அவ மேல படல. இவ தான் அவரை தொட்டு தொட்டு சந்தனத்தை தடவிக்கிட்டே இருக்கா. கடைசியா கிருஷ்ணருடைய பாதத்துல சந்தனத்தை தடவி அந்த சந்தனத்தை எடுத்து தன்னுடைய மார்புல வச்சுக்கிறா. வைக்கும் போதுதான் அவளுக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. எப்படி உணர்வுனா, அந்த காம உணர்வு மறைந்து பக்தி உணர்வு வருது. அந்த பக்தி உணர்வின் மூலமாக கிருஷ்ணரை தெய்வமா பார்க்க ஆரம்பிச்சா. அதுல இருந்து அவளும் அந்த அந்த காமம் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து மாறி பக்தி உணர்வுக்கு வந்து கிருஷ்ணரையே நினைச்சுக்கிட்டு அவளுடைய வாழ்நாளை அஹ் தொடங்க ஆரம்பிச்சா. கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து வெளியில வந்துட்டாரு. அடுத்தபடியா எங்க வந்தாரு? அக்ரூரருடைய வீட்டுக்கு வந்தாரு. அவரு காரியத்தை முடிச்சுட்டு நான் வரேன்னு சொன்னாருல்ல, அங்க போன உடனே அவரும் அவருக்கு தேவையான பணிவிடைகளையும் உபசரணைகளையும் விருந்துகளையும் நல்ல முறையில செஞ்சாரு. அதையும் முடிச்சு மனசார ஏத்துக்கிட்டாரு கிருஷ்ணர். அதற்கப்புறமா அக்ரூரருக்கு ஒரு பணியை கொடுத்தாரு. என்ன பணி அப்படின்னா, இத விளக்கமா சொல்ல முடியாது, சுருக்கமா சொல்றேன். பாண்டவர்கள் கௌரவர்கள் நம்ம மகாபாரதத்துல தெரிஞ்ச விஷயம்தான். இதுல மிகவும் முக்கியமானவராக இருந்தவர் கிருஷ்ண பரமாத்மா. இவரின் மூலியமாகத்தான் கௌரவர்கள் அழிக்கப்பட்டு பாண்டவர்களுக்கு அந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தார் கிருஷ்ணர். அந்த விஷயத்துக்காக அக்ரூரரை தூதாக அனுப்புறாரு கிருஷ்ண பரமாத்மா. இதெல்லாம் ஒரு பெரிய கதை, இன்னொரு நாள் பார்க்கலாம். அதே மாதிரி தூது போன அக்ரூரர் வெற்றியோட திரும்பி வந்தாரு. அதுவும் பலனளிக்காம போர் செஞ்சு போர்ல அஹ் கௌரவர்கள் அழிந்து பாண்டவர்கள் வெற்றி அடைஞ்சாங்க, ராஜ்யம் கிடைச்சது. இதுல மிகவும் முக்கியமான விஷயம், மகாபாரதத்துல மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான யதார்த்தத்தை விளக்கக்கூடிய பகவத்கீதையை நமக்கு கொடுத்தாரு கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நாம போற்றி பணிவோம். இதுவே நமது கிருஷ்ண அவதாரத்தின் விளக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.